மாநில தலைவர் குப்புசாமி அண்ணாமலை ஒரு கருத்தை வெளியிட்டார். மீனவர்கள் நல்லவங்க, அவங்க மேல இது தப்பில்லை, அவங்க நல்லபடியா போய் வராங்க. சில சமூக விரோதிகள் மீனவர் என்ற போர்வையில கடத்தல் செய்யறாங்க. அதை வந்து கடலோர பாதுகாப்பு பிரிவினர் பிடிக்கிறார்கள். அதையும் தாங்கள் இல்லை என்று மறுக்க முடியாதுன்னு சொல்றார். மற்ற மீனவ சொந்தங்கள் வந்து 200 ஆண்டு காலமாக எப்படி மீன் பிடிச்சார்களோ அப்படியே மீன் பிடிக்கிறார்கள். ஆனால் சில சமூக விரோதிகள் இதை பயன்படுத்தி தூண்டி விடுறார்கள் என்று நேற்று ஒரு குற்றச்சாட்டு உண்டு. அது தொடர்பாக நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை அவர்கள் ஒரு முக்கியமான தலைவர், தமிழ்நாட்டினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர். அவருடைய கருத்துக்கள் மிக ஆழமானவை, தெளிவானவை. அவர் சொல்லுகின்ற சில விடயங்களில் உண்மைத்தன்மைகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இன்று கேரள கஞ்சா இந்த நாட்டுக்குள் வருவது என்று நாங்களும் பேசிக் கொள்கிறோம். போத வஸ்துக்கள் கடலால் தான் வருவதாக நாங்கள் பார்க்கிறோம். நாங்களும் இந்த விடயங்களை அறிந்து கொள்கிறோம், பத்திரிகை செய்திகளை பார்க்கிறோம். ஆகவே அண்ணாமலை அவர்கள் குறிப்பிடுகின்ற அந்த விடயம் தொடர்பிலும் நாங்கள் அதிகமான கரிசனை செலுத்த வேண்டும். குறிப்பாக இந்த போத வஸ்து பாவனைக்கான போத வஸ்துக்களும் சரி, நாங்கள் சிறைச்சாலையில் கூட இருக்கின்ற போதையால் பாதிக்கப்பட்ட சிறார்களை பார்வையிட்டேன். அவர்களுக்கான வெல்டிங் தொழில், பைப் லைனிங், கம்ப்யூட்டர் கிளாஸ் சிறைச்சாலையிலே வழங்கப்படுகிறது. யாழ்ப்பாண சிறைச்சாலை இலங்கையிலே எங்கேயுமே இல்லாத ஒரு திட்டத்தை தாங்கள் செய்வதாக சொன்னார்கள். ஆகவே இவ்வாறு கடலால் வருகின்ற கேரள கஞ்சா அல்லது போதை வஸ்து தொடர்பான விடயங்கள் தொடர்பிலே அதிகமாக எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய குழந்தைகளும் சிறுவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். இந்த விடயம் தொடர்பில் அவர் கொண்டிருக்கிற கரிசனையில் நாங்கள் அக்கறை செலுத்துகிறோம். மீனவர்களுடைய தொழிலுக்கு அப்பால் இவ்வாறான கடத்தல்களில் ஈடுபடுவோரை கடற்படை கைது செய்வதும் அவர்கள் மீது வழக்குகளை தாக்கல் செய்வதும் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கக்கூடாது என்பதும் நியாயமானது. ஆனால் உண்மையாகவே மீனவ தொழிலில் வந்து கடற்படையிடம் சிக்கிக் கொண்டால் அது நியாயபூர்வமாக இருநாட்டு சட்டங்களுக்கும் உட்பட்ட வகையில், இலங்கையினுடைய சட்டத்துக்கும் இந்தியாவினுடைய சட்டத்துக்கும் உட்பட்ட வகையில் இரண்டு நாடுகளின் உறவு நிலைகளின் அடிப்படையில் தீர்க்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தெளிவான விருப்பம்.